Taste Daily. Taste the Daily.
Dindigul மற்றும் திருப்பத்தூர் ஆகிய 2 மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் 350க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் பல வருடங்களாக நிரப்பப்படாமல் உள்ளதால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்து வருவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் மேல்நிலைப் பள்ளிகளில் மட்டும் 50 ஆசிரியர் பணியிடங்கள், 11 பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் பல ஆண்டுகளாக உள்ளதாகவும், பட்டதாரி ஆசிரியர்கள், மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் என மொத்தமாக 84 காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததால் மாணவர்களின் கல்வி கற்கும் திறன் குறைந்து வருவதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவித்தனர். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2 ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் 55க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ள நிலையில் பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் உட்பட மொத்தமாக 265 காலி பணியிடங்களில் ஆசிரியர்கள் நிரப்பப்படாததால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்து வருவதாக பிரபல கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே மூதாட்டியை அவரது மருமகன் கம்பால் அடித்து கீழே தள்ளிவிடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கள்ளிக்கூட்டத்தைச் சேர்ந்த தேவதாசன் தனது மனைவியின் தாயாரை தனது வீட்டில் வைத்து கவனித்து வந்ததாக கூறப்படுகிறது. வயது மூப்பு காரணமாக மூதாட்டி வீட்டை விட்டு வெளியேறி சாலை பகுதிக்கு அடிக்கடி செல்வதை தேவதாசன் கண்டித்த போதும் மூதாட்டி அலட்சியம் காட்டியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் வீட்டை விட்டு வெளியேறிய மூதாட்டியை தேவதாசன் கம்பால் அடித்து உள்ளே போகச் சொல்லிய நேரத்தில் படிக்கட்டில் ஏறும்போது மூதாட்டி தவறி விழுந்தும் அவரை வற்புறுத்தி எழும்ப சொல்லி அடித்து தரதரவென இழுத்துச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. விடியா ஸ்டாலின் ஆட்சியில் முதியவர்களை பாதுகாக்கும் வகையில் சிறப்பு திட்டங்கள் அமல்படுத்தப்படாததற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது.